இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு முத்தாரம்மன் கோவில். இது எந்த ஊரில் உள்ள கோவில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற எல்ஐசி காலனி அப்படின்ற இடத்துல இருக்கிற கோவில் தான் இது. இப்போ இந்த கோவிலை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. ஆனால் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இப்படி இல்லை. சின்னதாக ஒரு கோவிலில் முத்தாரம்மனோட ஃபோட்டோவை வச்சு தான் வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. முத்தாரம்மனோட ஃபோட்டோவை வச்சு வழிபட்டுட்டு இருந்த சின்ன கோவில் இப்போ இந்த மாதிரி பெரிய கோவிலாக ஆனதுக்கு காரணம் என்ன, என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த சின்ன முத்தாரம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கோவில் திருவிழா நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. கோவில் திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே கண்டிப்பாக ஆடல் பாடல் கச்சேரி இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம் வைப்பாங்க. அதே மாதிரி அந்த ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா சிவச்சந்திரன் ஐயா கச்சேரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த கச்சேரியும் சிறப்பாக நடந்திருக்கு. அந்த கச்சேரி நடந்தப்போ நம்ம சிவச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அடுத்த தடவை நான் இந்த ஊருக்கு வர்றப்போ இந்த கோவில் இப்படி இருக்காது, பிரம்மாண்டமாக பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை கட்டி கும்பாபிஷேகம் நடத்தியிருக்காங்க. அந்த கும்பாபிஷேகத்துக்கு இவரோட கச்சேரியை மறுபடியும் வச்சுருக்காங்க. நம்ம சிவச்சந்திரன் ஐயா சொன்ன மாதிரியே ஐயா வைகுண்டரோட அருளாலையும் நம்ம முத்தாரம்மனோட அருளாலையும் இந்த கோவில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாதிரி இருக்குது பெருசாக. இதை வந்து கோயம்புத்தூர்லேருந்தே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் எனக்கு வாட்ஸ்அப்பில் சொல்லியிருந்தார். இதை நான் எதுக்காக இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம போடுற ஒரு சில வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து நீ உருட்டு உன் வாய் நீ உருட்டு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க, பொய் சொல்கிறேன் அப்படின்னு. அதுக்காக தான் நான் இப்போ இதை இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் போடுற வீடியோக்களில் சொல்கிற ஒரு ஒரு விஷயமுமே என்கிட்ட சொன்னதை தான் நான் அப்படியே உங்ககிட்ட சொல்கிறேன். ஆனால் எதையுமே சொல்ல மாட்டேன். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து என்கிட்ட மெசேஜ் பண்ணி அவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயத்தை தான் நான் அப்படியே ஒரு வீடியோவை போடுவேன். இந்த மாதிரி உங்கள் ஊர் கோவில்களில் நடந்த விஷயங்களையும் நம்ம சேனலில் வீடியோவை போடணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.